ரிஷப ராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ராசி மண்டலத்தை காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டா மேச ராசி கபாலத்தை குறிக்கும் அப்படிங்கிறது போல இந்த ரிஷப ராசி முகத்தை குறிக்கும். இதனாலேயே சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக இருக்கிறார். இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே இவங்களோட செயல்களை அழகாகவும் திறமையாகவும் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. என்ன ரிஷபராசி அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கேள்வியை கேட்ட உடனே சொல்ற அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில எங்க நிம்மதி இருக்கு, இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள்ல இருந்து எங்களால் மீண்டு வரவே முடியாம ரொம்பவும் கவலையில இருக்கோம் அப்படின்னு பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகள் அப்படி. அதுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படும் வகையில இந்த பதிவு அமையும். ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு சில கிரகங்களோட சேர்க்கை நடைபெறுது. அந்த கிரகத்தின் சேர்க்கை உங்களோட ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க இந்த பதிவுல. இந்த மாதத்துல 6 கிரகத்தோட சேர்க்கை நடக்குது. அதிலும் முக்கியமா 30 வருஷத்துக்கு பின்னாடி சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாம சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதை எப்படி நீங்க எதிர்கொள்ளலாம், செலவுகளை சமாளிக்க நீங்க என்ன செய்யணும், வரக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இதை தவிர்க்குவதற்காக நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவான் மீனராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஒரு மாத காலமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மீனராசியில சூரியனும் ராகுவும் சுக்கிரனும் புதனும் இந்த கிரகங்களோடு சந்திரன் மற்றும் சனி பெயர்ச்சிகளால இந்த 6 கிரகங்களோட சேர்க்கை 30 வருஷத்துக்கு பின்னாடி இப்போ நடக்குது. இதன் மூலம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு தான் நாம பார்க்க போறோம். இந்த வருஷத்துல மிக முக்கியமானதா கருதப்படக்கூடிய சனி பெயர்ச்சியுமே இந்த மாதம் வருது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நல்ல பலன்கள் தரவிருக்குதா, இல்லைன்னா என்ன மாதிரியான விஷயம் நீங்க கவனமா செயல்படுத்தணும், இந்த மாதத்துல உங்களோட தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இது எல்லாம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட ரிஷப ராசியை சேர்ந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை மேலோங்கி வளர்வதை நீங்க கண்கூட காண முடியும். வருகிற எல்லா பிரச்சனையுமே மன தைரியத்தோடு ஃபேஸ் பண்ற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே வரும்.
ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதி சுக்கிரன், ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி அன்னை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமையில அன்னையின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில அபரிவிதமான நல்ல பயன்களை கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர போன் மூலியமாவே அதற்கான பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து சந்தேகத்துக்குமே நீங்கள் விளக்கங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எளிய வகையில். வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில வருடங்களாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு கோச்சார ரீதியா பல கிரகங்கள் சாதகமா இருந்திருக்கு. பல கிரகங்களோட சேர்க்கை இருந்தாலுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா நடந்திருக்காது. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க ஒரு விஷயத்த நினைச்சு செஞ்சிருப்பீங்க, ஆனா அது அப்படி நடந்திருக்காது. ஏமாற்றங்கள், தோல்வி, விரக்தி அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில நிறைய விதமான கவலைகள் உங்களை சூழ்ந்திருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, எப்பவுமே எந்த ஒரு செயலையுமே ஒரு வித்தியாசமா செய்யக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம எதிர்த்து போராடுவது கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எதிர்ப்பவங்க தான் இவங்க கிட்ட தோத்து போவாங்க. எப்போதுமே எதிரிக்கு சவாலா இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெளியில சொல்லிக்கவே மாட்டாங்க. இயல்பிலேயே இவங்க சாதுவா தான் இருப்பாங்க. ஆனா சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பதான் இவங்களோட செயல்கள் இருக்கும். எவ்வளவு அமைதியா இருக்காங்களோ அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. ஆனா வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையா இருந்தா சும்மா விட மாட்டாங்க, அப்படியே பிச்சு துவம்சமாக்கிடுவாங்க. பொது காரியத்துல நிறைய ஈடுபாடு இருக்கும். எல்லா விஷயத்திலுமே வந்தமா போனோமோ அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. இவங்களோட செயல்கள் அந்த இடத்துல பாராட்டு பெறும் வகையில தான் அமையும். கூட இருக்கிறவங்க இவங்க எப்படி பழகுவாங்க அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க, தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன் கூட இருக்கிறவங்களுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்க தெரிஞ்சவங்க தான் இவங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைச்சிருந்தாலுமே கடந்த காலத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் இந்த மாதத்தில் மாறுமா இல்லை அப்படியே இருக்குமா அப்படின்னு பார்த்தா, ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரகத்தின் சஞ்சாரங்கள் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் பல வகையிலுமே அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, தொழில் ரீதியாகவும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். பல விஷயத்திலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நீங்க பெற போறீங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும். இது எல்லாமே நீங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சீங்கன்னா நல்ல ஒரு வருமானமும் வரும். ஆனா மாதத்தின் பிற்பகுதியில அலைச்சல் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையுமே அதிகரிக்கும். கொஞ்சம் இதனால அசௌகரியமா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. வீட்டுக்கான செலவு இல்லைன்னா இந்த பொருட்கள் வாங்குறது சார்ந்த செலவுகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும்.
இந்த மாதங்கள் ஒரு பெரிய யோகம் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கிரகங்களோட சஞ்சாரம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வகையிலையுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க நினைச்ச விஷயத்தை எல்லாமே சாதித்து கொள்ளக்கூடிய யோகம் இந்த மாதம் அமையும். இந்த காதல், திருமணம், குடும்ப உறவுகளை பத்தி பேசினா எல்லா விஷயத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சு போறதும் நல்லது. தேவையில்லாம படுறீங்க இல்லையா அப்பப்போ கோபம், அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி உண்டாகும். நல்ல நட்பு, நண்பர்களின் ஆதரவு, உறவுகள் மத்தியில செல்வாக்கு, இந்த தள்ளி போன திருமணம் கைகூடியக்கூடிய யோகம் எல்லாமே இந்த மாதம் உண்டாகும். குடும்பத்துல இதனாலேயே மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லா வகையிலையுமே கிடைக்கும். மகிழ்ச்சியாகவும் குடும்பத்துல ஒரு குதூகலம் நிலவும். திருமண பேச்சுவார்த்தை உடனடியாக நடக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பிடிச்ச பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது. பண வரவு அபரிவிதமா இருக்கும். ஆனா இந்த மாதத்தின் பிற்பகுதியில அதற்கேற்ற செலவும் வரும். அதனால வீண் விரயங்களை தவிர்க்கிறதும் திட்டமிட்டு செலவு செய்யறதும் நல்லது. எதிர்காலத்திற்கெல்லாம் திடீர் செலவு வருது இல்லையா, அதை சமாளிக்கலாம் இந்த சமயத்துல நீங்க சேர்த்து வைக்கிற சேமிப்பு உதவியா இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவும், எதிர்பாராத பண வரவு, மேலும் நினைத்த தொகை சொத்துக்கள்ல இருந்து லாபம், இந்த மாதிரியான திடீர் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது இந்த மாதம். பொன்பொருள் சேர்க்கையுமே இருக்கு. நகை, வாகனம் வாங்கும் யோகம் அமையும். தொழில், வேலை, வணிகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா புதிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடும். உடனடியாகவே நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல புதிய முதலீடுகள் சேமிப்பு மேற்கொள்ளும் அளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். வேலை மாற்றம் செய்ய நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்கு முயற்சி செய்யலாம். சின்ன முயற்சியை உடனடியாக பலனை தரும். அதே போல நீண்ட நாட்களா புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான மாதம் இந்த மாதம்ங்கிறதுனால நீங்க நினைச்ச விஷயத்தை சாதிக்க முடியும். என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் நிறைய விஷயங்கள் சாதகமா இருந்தாலுமே பெரிதா கவலைப்பட தேவையில்லை. வேலை, குடும்பம், நிதி நிலை இது எல்லா விதத்திலுமே திருப்தி தரும் வகையிலும் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி தரும் மாதமா இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் ஆடம்பரமா பண்ற செலவுகள்ல கவனமா இருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில சென்றா உங்களோட அனைத்து எதிர்பார்ப்புகளையும் சரி, அனைத்து லட்சியங்களையும் சரி, இது எல்லாமே உங்களால நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். மேலும் இந்த சின்ன சின்னதாக வர வம்பு, சண்டை, சச்சரவு இது எல்லாமே விலக்கணும். கொஞ்சம் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். இதனால உங்களுக்கு ஏற்படுகிற சாதகமான பலன்களில் பாதிப்பு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் கவனமாக இருக்க சொல்கிறோம். அதே போல் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும்.
நமக்கு இப்போ இருந்ததை விடவே எல்லா விஷயமும் நல்லதாக நடக்குது, சாதகமாக நடக்குது அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படணும். போதுமான வரையில நீங்களாம் முன்னின்று உங்களோட அனைத்து விஷயங்களையும் செய்யறது நல்லது. மற்றவங்க செய்கிற ஒரு சின்ன சின்ன தப்பாலையுமே உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்துடும். அதனால உங்களோட பணிகளாக இருந்தாலும் சரி, உங்களோட பொறுப்பாக இருந்தாலும் சரி, நீங்களாக முன்னின்று கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் வருகிற பாதிப்பிலிருந்து நீங்கள் முழுமையாக விடைபெற முடியும். அதே போல் இந்த மாதம் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்திலுமே நன்மை உண்டாகும். செல்வ நிலை மேலோங்கவும் காரிய தடைகள் விலகவும் மகாலட்சுமி அன்னை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.